ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் சேர்ந்து இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் உருவாதுங்க. அப்போ ராசிநாதனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாமா, அது குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் உட்காந்துருக்கலாமான்னா அது அளவுக்கு விசேஷம் இல்லை. உண்மையான சொல்ல வராங்க, கடந்த மூணு வருட காலகட்டமாகவே மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். நல்லதான் சார் என்னோட தொழில் போயிட்டு இருந்தது, என்ன நடந்ததுன்னு தான் என்னோட வாழ்க்கையில் தெரில. பெரிய உச்சத்தில் இருந்த ஒரு நபர் இன்னைக்கு அகல பாதாளத்தில் கடந்துட்டு இருக்கேன். வரவுக்கு மீறிய செலவுகள் வந்துருச்சு, கடன்கள் வந்துருச்சு, பிரச்சனைகள் வந்துருச்சு, வம்பு வழக்குகள் வந்துருச்சு, சட்ட சிக்கல்கள் வந்துருச்சு அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க. வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி காலகட்டம் வரலும் மகர ராசி அன்பர்கள் எனக்கு தெரிஞ்சளவு புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்குறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமா கண்டிப்பாக செய்ய வேண்டாம். அதுவும் குறிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் பங்குனி மாதத்தில் மார்ச் பதினாலாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்குள்ளார நீங்கள் எது செய்தாலும் அது தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த நேர காலகட்டம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. ஏற்கனவே பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த நேர காலகட்டத்தில் வண்டி வாகன தடைகளும் ஏமாற்றங்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. வாயினாலேயே ஒரு சில பிரச்சனைகள் தூண்டக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. என்னைக்கோ செய்த குற்றத்துக்கு இந்த மாத காலங்களில் தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சண்டை சச்சரவுகள் எங்கேயோ ஒரு நாள் நடந்திருக்கும், அதில் நீங்கள் நின்றுருப்பீங்க. அதுக்காக இந்த நேர காலங்களில் விசாரணைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலகட்டங்கள் கூட உருவாக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் இந்த இப்போ புதுசாக ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம், அதுக்காக கோர்ட்டு கேஸ் வாயில்படியே சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும். என்ன சார் எடுத்த உடனே இப்படி பயமுறுத்துறீங்களேன்னு நீங்கள் சொல்லாதீங்க. எல்லா நபர்களுக்கும் இது நடக்கக்கூடிய நபர்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லி தான் தீரணும். இந்த ஒரு மாத காலகட்டத்தில் வந்துட்டும் கொஞ்சம் கவனமாக நாவடக்கத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னாக்கா பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால் இந்த ஒரு மாத காலம் மட்டும் எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்கள் புதிய தொழில் தொடங்குறது, உத்தியோகம் பார்க்கறது வேண்டாம், யார்ட்டையும் ஜாமீன் கழுத்து போட வேண்டாம், யார்ட்டையும் சண்டை சச்சரவு வச்சு வேண்டாம். உங்கள் குடும்ப உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப நபர்களுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துருக்கு. ஏன்னா குடும்பஸ்தானத்திலேயே சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கார். அப்போ ஒரு கிரகம் உட்காந்து ஒரு கிரகம் இருந்து பிரச்சனை கொடுத்தாவே தாங்க முடியாது. இதில் செவ்வாயும் சேர்ந்து சேர்றாரு, சனியும் செவ்வாயும் சேர்ந்தா உங்கள் நா நாக்கில் இருந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை புண்படுத்தக்கூடிய அளவுகள் தான் இருக்குது. இதுவும் முன் ஜென்ம அவங்க செய்யக்கூடிய குற்றத்தினால தான் நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் குறை சொல்லிட கூடாது. உங்களை எதுவும் நீங்கள் யாரும் குறை சொல்லலாம் மாட்டீங்க. ஆனால் யாராவது தப்பு செய்துட்டா உடனே கடுமையான வார்த்தையால் பேசிடுவீங்க. அப்போ இந்த கடுமையான வார்த்தைகள்லாம் மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பாக பேசக்கூடாது அப்படின்றத மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த நேர காலங்களில் ஏதாவது செய்துட்டீங்கனாக்கா அதை நினச்சி பின்னர் வருத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். வண்டி வாகனத்திலாம் தடைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அது முக்கியமாக சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியில் இருக்கிறனால வண்டி வாகனத்தை இந்த மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் இயக்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். வண்டி வாகனத்தை இயக்கிங்கன்னா அதில் இரவு நேர பயணங்களை கண்டிப்பாக விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இரவு நேர பயணங்கள் கண்டிப்பாக செல்லவே கூடாதுன்றீங்க. என்னோட தொழிலே இந்த வண்டி வாகனங்கள் இயக்கிறது தானே சார், இது எனக்கு இதை விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொன்னாக்கா காலையில் எழுந்த உடனே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கணும், எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படக்கூடாதுன்னு மட்டும் விநாயகர் பெருமானுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபமும் ஒரு கற்பூரமும் ஏற்றி வழிபாடு செய்துட்டு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆஞ்சநேயரோட படத்தை உங்களோட வாகனத்தில் மாட்டிட்டு நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னாக்கா அன்றைய நாள் சிறப்பாக இருக்குன்றீங்க. இந்த மாதத்துக்கு இதுதான் பரிகாரம், இதை தவிர்த்து வேற எந்த பரிகாரமும் உங்களுக்கு கிடையாது அப்படின்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலங்களில் அஷ்டமாதிபதியோட புதன் ராகு இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டம். சூரியன் புதன் ராகுவானது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறை, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறை, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் சோதனை மிகுந்த காலகட்டங்களாக உருவாகும். என்னைக்கோ செய்த குற்றத்துக்கு இந்த நேரத்தில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. இந்த மாத காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களாம் உங்களோட வேலைகளை அப்படியே அமைதியாக போட்டு வைக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா புதனுக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் முதன்மையான ஒரு பங்கு உண்டுன்றீங்க. அப்போ மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல புதன் பகவான் உட்காந்துருக்கார். அவர் தான் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த நேரத்தில் அவர் நீச்சமற்று உட்காந்துருக்காருன்னா கண்டிப்பாக இந்த நேர காலகட்டம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அந்த ப பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கையூட்டு பெற்றீங்கன்னா கண்டிப்பாக உடனே இந்த மாத காலகட்டத்திலேயே உங்களுக்கு அதுக்கு தண்டனைக்கு பெறத்துக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வியாபாரத்தை கண்ணும் கருத்துமா இருங்க, யாரையும் ஏமாற்ற வேண்டாம், நீங்களும் ஏமாற வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருந்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு மகர ராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே வேளையில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த குரு பகவான் இருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆயுளுக்கு எந்த விதத்தையும் பங்கங்கள் கிடையாது. நூலில பிரச்சனைகள் வந்தாலும் நூலை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறுன்றீங்க. அதுவும் வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி பிறகு தொழில் மூலியமாக லாபங்களும் பன்மடங்கு பெரு புதிய தொழில் தொடங்குறதுக்குமே ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்க இருக்கனால கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க. இந்த மாத காலங்களில் எனக்கு தெரிஞ்சளவு நீங்கள் வெளிநாடு வெளிமாநிலங்கள் போகிறதெல்லாம் கண்டிப்பாக கூடவே கூடாது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாடு. பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலும் சனி செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அதனால பிரச்சனைகள் வ வரதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. அதனால எனக்கு தெரிஞ்சளவு மகர ராசி அன்பர்கள் இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் செல்ல வேண்டாம். புதிய முயற்சி எடுக்கிறது, புதிய தொழில் தொடங்குறது, உத்தியோகம் பார்க்கறது கூட கூடவே கூடாது. யார்கிட்டையும் சண்டை சச்சரவுகள், அம்பு வளர்ச்சிகள் வச்சுக்கூடாது. யார்கிட்டையும் கண பணங்காசு கொடுத்துட்டு நீங்கள் திரும்ப கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்கள்லாம் ஏற்படக்கூடாதுன்று மட்டும் தெளிவாக சொல்ல வரேங்க. இந்த ஒரு மாத காலம் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். அங்காங்கே பார்த்தீங்கன்னா வண்டி வாகன தடைகள் ஏற்படலாம்.
பிரச்சனைகள், கலவரங்கள், பூகம்பங்கள் ஏற்படலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள், அரசியல் சூழல்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த காலகட்டங்களாக இருக்கலாம். அதனால் இந்த மாத காலகட்டத்தில் அரசு சம்பந்தமான முயற்சிகளுக்கு நீங்கள் எடுக்காமல் இருந்தாலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதத்தின் கரணநாதன் பவகரணமாக இருக்கனால லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்வதன் வழியாக இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த ஒரு மாத காலகட்டம் மட்டும் முடியட்டுங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். அது ஏப்ரல் முப்பதாம் தேதி பிறகு குரு பார்வை வந்துட்டாலே மகர ராசி பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்வு ஏற்பட்ட மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படும் விதிங்க. மற்ற எத்தனை இந்த தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.